தம்பி உள்ள டோக்கன் கொடுக்கறது யாருப்பா? டோக்கன் கொடுக்கறது யாருப்பா உள்ள? ஹலோ, டோக்கன் கொடுக்கறது ஒரே ஆள் கொடுத்துவாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. டோக்கன் கொடுத்து வர்றது ஒரே ஆள் அவசரம் இல்லாம கொடுத்துவாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. ஒரு ஆளு பேசுறத போயிட்டு கொடுங்க.
நம்முடைய முனிநாதர் கோவில் காலை அவிழ்த்த பின்பாக அனைத்து தேவமூர்த்தி காலைகளும் கொஞ்சம் நேரமாக வருது. மாடுபிடி வீரர்கள் மிக கவனமாக
ஐயா ஐயா மைக்ல பேசுறது கொஞ்சம் இல்லைங்க. தோண்டியில இருந்து மாடு வந்திருக்கான். துரட்டி மாடாப்பா, துரட்டி மாடு பேர் என்ன?
இங்கே விளையாடுதாருங்க இந்த மாடு.
துரட்டி சுப்பிரமணிய மாடு அவுக்கப்படுது.
ஐயோ
என்ன பேசி கொடுத்தாச்சா? டோக்கன் துரட்டி மாடுக்கு பேசி.
யாரு
ஆ போயிட்டு
யார் விழுகிறான்? ஆட்டைக்கு ஆட்டை ஒருத்தன் விழுந்துறாப்பா.
அவர்கள் மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்.
வடவன்பட்டி மொழிக்காலை இப்போது
நத்த நத்த மாடு இங்க வாங்கிக்கப்பா. யாராவது ஒரு ஆள் முன்னாடி வாங்கணும். இந்த துண்டு கீழே வந்துச்சு, அதை எடியா நத்தம் துண்டு துண்டு ஆயா போய்
காளைகளையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். வடவன்பட்டி கிராமத்தின் சார்பாக சிங்கம்புணரி ஸ்ரீ சேவல் பெருமாள் ஐயனார் கோவில் காளைகளுக்கு மரியாதை செலுத்தவிருக்கின்றது. அனைத்து வடவன்பட்டி கிராம இளைஞர்களும் வருகிறது.
ஆமா, மூவேந்திர அவர்கள் தனியாக செல்ல வேண்டாம். டோக்கன் டோக்கன் கையில வச்சுக்கீங்க. வீட்டுக்கு போகும்போது மெதுவா பொறுமையா இருந்து டோக்கனை கொடுத்து பிரைஸ் வாங்கிட்டு போக மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சரியா? டோக்கனை மட்டும் கையில வச்சுக்க, பத்திரமா வச்சுக்கப்பா. ஆஹ் கோயில் மாடுதான் மாடு
வடவன்பட்டி கிராம இளைஞர்கள் எங்களுடைய வடவன்பட்டி ஸ்ரீ முனிநாதர் ஆலயத்தினுடைய சுவாமிகளுடைய அருளை பற்றி செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கவனமா மாடு பிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். காவல்துறை அதே
ஏன்னா நடந்து போகுது மாப்பிள்ள.
மல்லாட்டை கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
தேவன்ல நம்ம கவுன்சிலர் வந்திருக்காருப்பா. வாங்கப்பா வாங்கப்பா, வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
அண்ணன் கவுன்சிலர் அண்ணன் சசி அவர்களை வடவன்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாமா கவுன்சிலர் அவர்கள் இன்னும் சற்று நேரங்கள்
மரியாதையை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
நம்ம தேவன்ல கவுன்சிலர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. உள்ள தொழுவில் உள்ள மாடு அவுக்கப்படும், பின்னாடி டோக்கன் கொடுக்கப்படும். நீங்க மாட்டின் உரிமையாளர்கள் தொழுவுக்கு முன்னாடி உள்ள மாடுகளை அப்படியே இடதுபுறமாகவோ வலதுபுறமாகவோ பின்னாடி கொண்டு கொண்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஏன்னா அவ்வளோ பெரிய மாடு இப்படி போகுது?
முன்னாடி குத்துது போயிடுச்சு, மாடை வழி விடுங்கப்பா.
தேவமூர்த்தி கோயில்கள் அழைக்கப்படுகிறது. வாழக்காரங்கள் வாழ்த்தப்படுக.
காலம் வருது, வழி விடுங்க. சிவமூர்த்தி கோயில் காலம் வருது.
ஒரு அன்பான வேண்டுகோள்.
வந்துருச்சு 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 வந்துருச்சு.
அவிழ்த்துவிடப்பட்டு மிக சிறப்பான
முனிக்கல் காலம் முன்னாடி விளையாண்டுகிட்டு இருக்குப்பா.
காளைகளையும் காளைகளையும்
முனிக்கல் காலம் விளையாண்டுகிட்டு இருக்கு. முனிக்கல் காலம் முடிக்கப்பா.
அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாட கலைஞர்
அட முனிக்கல் காலம் சிறப்பா போயிட்டு இருக்கியா?
மிக கவனமாக செயல்பட்டு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துமாறு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாட்டின் உரிமையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. மாடு பின்னாடி பின்னாடி வர்றதுனால மாட்டு உரிமையாளர்கள் கொஞ்சம் கவனமா பார்த்து மாடு அவுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மாட்டின் உரிமையாளர்கள் மாடு அவுத்த பின்னாடி பின்னாடி பார்த்துருங்க. மாடு பின்னாடி வருது, மாடு பின்னாடி வருது, மாடு கவனமா பாருங்க.
அதே காலையில தயவு செஞ்சு காரையில அவுக்காதீங்க. கலைஞர்கள் கொஞ்சம் பாதுகாப்பான இடங்கள்ல நின்று கொள்ளுங்க.
ஆமா, அவர் விழுந்து அந்த மாடை விடலைங்க.
எங்களுடைய வடவன்பட்டி திருநாளாக mansuviratu திருவிழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வருக வருக என கிராமத்துடைய சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தொழுவுக்கு முன்னாடி இருக்கிற வண்டி அப்பா டாடாச்சி சீக்கிரம் வண்டி மாடு மாடு வண்டி விளையாட்டுப்பா, வண்டியை விளையாட்டுலாம். மாடு சீக்கிரம் விளையாடிட்டு வண்டியை விளையாட்டுலாம். நீங்க கமிட்டியை வந்து இந்த மறுபடியும்
கேட்டுக்கொள்கிறோம். அதே காலையில கவனமாக அவுக்காதீங்க.
என்னங்க மாடு இப்படி போயிட்டு இருக்கு?
மாடு மாடு வந்துகிட்டு இருக்கு.
அனைவருக்கும்
ஏ, எந்த மாடியா போயிட்டு மாப்பிள பாரு.
கல்யாண மண்டபத்தில் அறிவிச்சிருக்காங்க. படம் வந்தாலும் தயவு செஞ்சு பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கேள்வி பாவத்து போயிட்டு இருக்கு.
வந்து கொண்டிருக்கின்ற தொழுவத்திற்கு அனுப்புமாறு கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே கொஞ்சம் மாடு கொஞ்சம் கவனமாக இருங்க.
தெரியலையே.
மாட்டினுடைய உரிமையை தவறாக அவுக்காதீங்க. தங்களுடைய காலையில வந்து தவறாக அவுக்காதீங்க.
கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்கப்பா.
ஆ இந்த போதா?
இந்த முன்னாடி உள்ள டாடா எடுக்கப்பா. காவல்துறை அதிகாரிகள் சார்பாக கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்ப்பா. ஐயா, இந்த எதிர்த்தோட்ட எதிர்த்தோட்ட கோயில் எதிர்த்தோட்ட கோயில் காலப்பாடு டாடா ஏஸ் டாடா ஏசி கொஞ்சம் எடுக்கப்பா. காவல்துறை அதிகாரிகள் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் மாடுகளை மோதிச்சுன்னா மாடுகளுக்கு டேமேஜ் ஆகக்கூடாது. மாடு கொஞ்சம் பொறுமையா அவருங்க, பொறுமையா. மாட்டின் உரிமையாளர்கள் தொழுவுல மாடு வந்து அவுத்து விடாதீங்க.
கொஞ்சம் பொறுமையா ஓட்டுவாங்க. அதே உள்ள
டேய்
தொழுவுக்குள்ள தயார் மாடு ஆறு மாடு மாட்டு உரிமையாளர்கள் தொழுவுக்குள்ள உள்ள மாடு. ஏய் மாடு மாடு பின்னாடி வருதியா, மாடு பின்னாடி வருதியா தம்பி, மாட்டு உரிமையாளர் பின்னாடி போறியா.
அண்ணே அங்க வர டாடா ஏசி யாரு? அண்ணே உள்ள போகாதீங்க. அண்ணே
கட்டாடி சத்திவீரன் வராருப்பா.
கொண்டு போய்
கட்டாடி கட்டாடி சத்திவீரன் வராரு. கட்டாடி சத்திவீரன் வராப்ல. கட்டாடி சத்திவீரன் வராப்ல. மாட்டு வீரர்களும் பார்வையாளர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. பார்வையாளர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. மாடு வீரர்கள் கவனமா இருங்க. கட்டாடி சத்திவீரன் விளையாட போறாப்ல. கட்டாடி சத்தி கட்டாடி சத்திவீரன் அவுக்க போறாங்க.
ஹலோ ஹலோ,
டாடாசி இந்த முன்னாடி உள்ள டாடாசி எடுக்கப்பா.
பொறுமையா வருங்க.
மலவட்டி மலவட்டி டாடாசி மலவட்டி டாடாசி ஐயா மலவட்டி பிஜேபி அவரு மலத்தரைய கொடுக்க ஐயா. மலவட்டி வண்டி மலவட்டி வண்டி டாடாசி தம்பி அங்காலே நிக்கிறியா? டாடா இல்லையா? கொஞ்சம் வண்டி எடுக்கியா? டாடாசி எடுக்கியா?
டாடா ஏசி இருக்கியா? உங்களுக்கு டாடா ஏசி இருக்கா? ஹலோ. ஏ
தம்பி
சத்திவீரன் சத்திவீரன் கோயில் காலை அவுக்கப்படுது.
என்ன
சத்திவீரன் கோயில் காலை கட்டாவட்டி சத்திவீரன் கோயில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
அங்கே தொழுக்கிட்டே பிடிச்சிட்டாயப்பா அவன்.
பார்வையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் கவனமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பார்வையாளர்களும் பார்வையாளர்களும் கொஞ்சம் கவனமா இருங்க.
நண்பர்களே, செவிலிப்பட்டி கிராமத்தினுடைய கோவில் மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் அலோவ் பண்ணி தொழிலுக்கு அனுப்புமாறு கிராமத்தார்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இருங்கப்பா, மாடு விளையாடுப்பா, மாடு விளையாடுப்பா, இருப்பா இருப்பா, மாடு உதவிப்பா, குத்துதுப்பா, இருப்பா. கட்டாடி சத்திவீரன் கொஞ்சம் பொறுமையா அவருங்கப்பா. மாடுங்க ஒரு மாடு குத்திக்கிட்டு இருக்கு, ஒரு மாடு விளையாண்டுட்டு இருக்கா, கொஞ்சம் பொறுமையா அவருங்க.
கொண்டு வந்திருக்கக்கூடிய
கட்டாடி சத்து
கொண்டு வந்திருக்கக்கூடிய கிராமத்தார்கள் காவல்துறையிடம் செவிலிப்பட்டி கோவில்
குத்துதுடா, குத்துதுடா, குத்துதுடா.
மாட்டின் பெயர்
ஏய், மாடு தொழுக்கு முன்னாடி பிடிக்காத, தொழுக்கு முன்னாடி பிடிக்காத, தொழுக்கு முன்னாடி பிடிக்காத. மயிலாங்கோட்டை நாடு மாமடி கிராமம் ருத்ரன் ருத்ரன் மாடு வருது, மாடு வருது. தொழுக்கு முன்னாடி இருக்க வீரர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. தொழுக்கு முன்னாடி இருக்க வீரர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க.
கொஞ்சம் கவனமா இருங்க.
மாடு மாடு மெதுவா வருங்க, மாடு அவங்க மெதுவா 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 வருங்க. ஏய் மெதுவா வருங்க, மூக்கு மூக்கு அறுத்து விடாம மெதுவா வருங்க. மாடு மாடு வருதா, மாடு வருதா? எந்த ஒரு மாடு பாரு, எந்த ஒரு மாடுப்பா?
கமிட்டி இல்லாதவங்க கொஞ்சம்
கீழவர் கருப்பனா? K K K Karuppan, K K Karuppan, Keezhavur K K Karuppan, K K Karuppan கோயில் கடை அவுக்கப்படுது. மயிலாங்கோட்டை நாடு மாவடி கிராமம் ருத்ரகுரு பாண்டி அவரது காலை அவுக்கப்படுது. ருத்ரகுரு பாண்டி அவரது காலை அவுக்கப்படுது. வருதா? தொழுக்கு முன்னாடி வருது, தொழுக்கு முன்னாடி வருது. டோக்கன் வாங்கிக்கிறா?
இங்க வர நாய் வரும் ஓகே.
ஏய் மோகேந்திர பிரபு யாருப்பா? மோகேந்திர பிரபு ஏன் மாப்பிள்ளை? ஏய் மாப்பிள்ளை மாடு டோக்கன் கொடு, டோக்கன் கொடு அந்த மாடுக்கு. மோகேந்திர பிரபு இங்க தொழுக்கு முன்னாடி இருக்கிறார். ஒரு மாடு அவுக்கப்படாது, அதுக்கு டோக்கன் கொடுங்கப்பா. தம்பி தம்பி நான் டோக்கன் கொடுப்பா, டோக்கன் கொடுங்க. ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு, சந்தோஷம். முருகர் கோயில் மாடு அவுக்கப்படுது. மாப்பிள்ளை துண்டு போடுங்க. மாப்பிள்ளைக்கு என்ன முடிஞ்ச துண்டு வாங்க, துண்டு வாங்க. ஏய் மாப்பிள்ளை, ஏய் மாடு அவுக்கப்படுது. இல்லையா இல்லையா இல்லையா? எடுத்தா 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 வேட்டி எடுத்தா வேட்டி எடுத்தா வேட்டி எடுத்தா எடுத்தா.
வரான்ப்பா.
மட்டங்காட்டி கோவில்களை எங்கிருந்தாலும்
எத்தனை மாடு, எத்தனை மாடியா? எத்தனை மாடு? சொல்லி அவரு எத்தனை மாடு?
தேவையில்ல செல்வ மாதா, தேவையில்ல செல்வ மாடு அவுக்கப்படுதுப்பா. தேவையில்ல செல்வ மாடு அவுக்கப்படுது. செல்வ மாடு அவுக்கப்படுது. டோக்கன் டோக்கனை கொடுத்து அனுப்புங்க.
கிராமத்தின் சார்பாக
உலகத்துல பிறகு முன்னாடி மாடு எந்த மாடு விளையாடுதோ அந்த மாடு டோக்கன் கொடுங்க. ஏ மாடு அவுத்த மாடு உள்ள வாப்பியா? மாடு உள்ள அவுத்த மாடு வந்து
கேட்டுக்கொள்கிறோம். கட்டாரிப்பட்டி கிராம எங்கிருந்தாலும் கொண்டு வரலாம் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். விழா குழுவினர் சார்பாக இந்த கோவில் காலையை
மாடு மாடு வருது, தெளிவு வருது, மாடு வருது. மாட்டின் உரிமையாளர்கள், மாட்டின் மாட்டின் வீரர்களும் பார்வையாளர்கள் கொஞ்சம் கவனமா இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம்.
மஞ்சள் தொழில் வடவன்பட்டி இளைஞர்கள் மாடு
போடுங்க, போடு, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு.
முன்கேட்ட அவுத்து மாடு
மாடுபிடி வீரர்களுக்கு இது சரியா இருக்கா? மாடுபிடி வீரர்களுக்கு இது சரியா இருக்கா? மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. மாடு தொழுவுக்கு முன்னாடி யாரும் எந்த மாடு பிடிக்காதியா?
வெளியே வெளியே அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க. முன்கல்ல இருக்க மாடு கொஞ்சம் வெளியே கொண்டு வராங்க.
மாடு இங்க சின்ன காலை சீறி பாயுது, சீரும் காலை சின்ன காலை சீறி பாயுது, சின்ன காலை சீரும் காலை பாய்ந்து கொண்டிருக்கிறது. சீறி பாய்
ஐயோ நல்லா பாய்தா இருக்குங்க.
குத்துறியா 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 குத்துறியா.
ஒன்றும் இல்லை அவளுக்கு கொண்டு இறக்கிட்டு வந்துட்டாங்க.
போயிடுச்சா போயிடுச்சா போயிடுச்சு.
அவன் ஒன்றும் இல்லை அவளுக்குங்க.
வல்லாட்டான சீமா மாடு அவுக்கப்படுது. வல்லாட்டான சீமா மாடு அவுக்கப்படுது. மாடு விளையாட்டு மாடு, மாடு விளையாட்டு மாடா பார்த்து கவனமா இருங்க. பொறுமையா அவருங்க, ஒன்றும் அவசரம் இல்ல, பொறுமையா அவருங்க. நைனாவட்டி மாடு அவுத்தாச்சு. நைனாவட்டி மாடு விளையாடி நிற்கும். நைனாவட்டி மாடு, நைனாவட்டி மாடு குதிரையா? நைனாவட்டி மாடு
மாடு விளையாடிட்டு இருக்குமா பாருங்க.
தொழுக்கு முன்னாடி
மாடு மிக சிறப்பாக அறிவிக்கப்படுகிறது. மாடுபிடி வீரர்கள் மிக கவனமாக இருக்கும்படி உங்களை கிராமத்தார்கள் சார்பாக
ஏன்
தொழுவுக்குள்ள மாடு நிறைய இருக்கு, கொஞ்சம் சிரமமா இருக்கு. கொஞ்சம்
ஓனப்பட்டி ஆண்டிச்சாமி கோயில் காலம். ஓனப்பட்டி ஆண்டிச்சாமி மாடு மாடு டோக்கன் வாங்கச்சா? டோக்கன் வாங்காச்சு. ஓகே, மாடு சிறப்பாக வருங்க. ஓனச்சாமி ஓனப்பட்டி ஆண்டிச்சாமி மாடு அவுக்கப்படுதுப்பா.
அவங்க அவங்க
விளையாண்டுக்கிட்டு இருக்கு. மீனாட்சி ஐயனார் கோயில் வந்துருச்சு.
மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க.
அப்பா இந்த பொன்னாடி மாடு இங்கே அழைக்கப்படுது. கோட்டை மாடு டோக்கன். அண்ணா அங்க வாங்க, அங்க வாங்க. கோட்டை டோக்கன்
கொஞ்சம் கவனமா இருங்க.
மாடா விடுறேன், மாடா விடுறேன்.
மாடுகள் நிறைய இருக்கு, கொஞ்சம் கவனமா இருங்க.
யாரும் தயவு செஞ்சு தூரத்துல இருக்காதீங்க, வாடியில உட்கார்ந்து இருக்கணும்.
கொஞ்சம் விளையாட்டு மாடுகள் இது வேற அவுக்கப்படுறாங்க. விளையாட்டு மாடுகள் மாடுபிடி வீரர்கள்
மாடு மாட்டின் உரிமையாளர்கள் பின்னாடி மாடை பாருங்க. மாட்டின் உரிமையாளர்கள் மாடு பின்னாடி வருது, மாட்டை பாருங்க, மாட்டை பாருங்க, கொஞ்சம் கவனமா இருந்து பாருங்க.
எஸ்பி அரக்கன் காலை அறிவிக்கப்படுகிறது.
அப்படி பொறுமையா இருந்து பேசுங்க.
கொஞ்சம் வாடிக்கு முன்னாடி அழுத்தாங்கப்பா. மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு அருமையான விளையாட்டு தரக்கூடிய
மல்லாட்ட மாடு வந்திருக்குப்பா, இருபா ஒரு நிமிஷம். மல்லாட்ட மாடு பேர் என்னப்பா?
எஸ்பி காலையை பிடிக்கிறவங்களுக்கு முத்துக்குமார் மாமா
மாடு மாடு உரிமையாளர் சரியான பேச, சரியான மாடியாது, சரியான மாடியாது, ஒவ்வொரு மாட மாடியாது, ஒவ்வொரு மாடம் அப்படிங்க, ஒவ்வொரு மாடம் வளர்த்த தொழு வந்து ஒவ்வொரு மாடம் வளர்த்தேன். பொறுமையா இருந்து எனக்கு ஒத்தாய் கொடுங்கப்பா. இங்க மாடு நிறைய மாடு வந்து இருக்கு. தொழுவுக்கு முன்னாடி தொழுவுக்கு முன்னாடி நிறைய மாடு வந்து இருக்கு.
ஆமா
விளையாடுறியா? தனியா வாங்க, தனியா வாங்க, கோயில் மாடு விளையாடுறியா?
மாமா மாமா வீடியோ ஆன் பண்ணு மாமா, வீடியோ ஆன் பண்ணு மாமா. ஃபோன் ஹீட் ஆயிருச்சு, ஆஃப் ஆயிரும்.
போக்கடா ஐயா உள்ள நிக்கிறா, கத்தி கத்தி நிக்கிறார், மோகேந்திரபுரம் நிக்கிறார்,
குட்டுப்படி நாடு
மோகேந்திரபுரம் கீழே நிக்கிறாப்ல. சூரக்குடி மாடு கோயில் மாடு வந்திருக்கான். சூரக்குடி கோயில் மாடு பெரிய மாடு வந்திருக்கு.
கொண்டாடப்பட்டு கௌரவிக்கப்படுகிறது. அன்பு மாமா வந்து நிறைய பரிசு.
ஆறு தொழுவுக்கு முன்னாடி ஐயா கொஞ்சம் பொறுமையா இருக்கா?
அம்மன் கோயில் பட்டி அம்மன் கோயில் பட்டி காலை கொஞ்சம் அவுத்து விடுங்க. ஆர்கேடி பிரதர்ஸ் மாடு
அவரு அவரு கும்ப அவருங்க, கும்ப அவருங்க. முத்துக்குமார் சேத்தியம் அவரு மாடு அவுத்து விளையாடுங்க.
கோவில் கோசாலைக்கு காலையை கொண்டு வாங்க, காலையை கொண்டு வாங்க, கொண்டு கொண்டு வாங்க.
அம்மன் கோயில் பட்டி ஐயா மைக்கு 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 கொஞ்சம் பொறுங்கப்பா. அம்மன் கோயில் பட்டி நயினார் கோயில் மாடு அவுக்கப்படுதியா? சிறப்பு சிறப்பு. மாடு அவுத்து முத்துக்குமார் அவர்கள் காலை விளையாடுச்சு. ஐயா திருவிழாறு கொப்பன் முத்துக்குமார் வடவண்டி வடவண்டி மாடு விளையாட்டு மாடு பிரைஸ் போடுவாங்க. விளையாட்டு மாடு வந்து மாட்டா சொல்லுங்க.
காலை மிக சிறப்பாக
வளவன் வளபதி செல்லத்துரை அவரது காலை அவுக்கப்படுது.
நிறைய ஓப்பனிங் போடலாம் மாமா.
மலப்பட்டி செல்லத்துரை அவரது காலை அவுக்கப்படுது.
கேஎஃப்சி கேஎஃப்சி வெள்ளக்கார வந்துகிட்டு இருக்கு.
மயில்ராயன் கோட்டை நாடு வடவன்பட்டி கிராமம் ஸ்ரீ முனிநாதர் மஞ்சுவிரட்டு திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும்
கேட்கலையா? ஒண்ணுமே கேட்கலையா?
இறக்கிட்டு டாடா அப்புறப்படுத்துகிறேன். கருப்பாவடியில பேச கொஞ்சம் மாடை இறக்கிட்டு டாடா சரிங்கப்பா.
இளையமலூரா?
மாடு அவருங்க.
ஆரூர் வேட்டை நாடு இளையமலூர் அவரது காலை விளையாட்டு மாடு வருது.
வாங்க வா.
காலை என்ன நோண்டாத
அவளை ஏற சொல்றா, ஏறு.
நோண்டாத மாடு வருது.
தொலைவுக்கு முன்னாடி
நத்த மாடியா? நத்த மாடு பாரு, நத்த மாடியா? ஆ விளையாட்டு மாடு.
நாமக்கல் மாடு சிறப்பாக சென்றது.
கோகுல் கோகுலோட விளையாட்டு மாடுப்பா. போன வருஷம் சிறப்பு பரிசு வாங்கிச்சு அந்த மாடு. கோகுல் வடவன்பட்டி கோகுல் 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 அந்த மாடுப்பா. கருப்பையா கருப்பையா வனிதா மாடு. கருப்பையா வனிதா கோகுல் அவனது மாடு. ஆனா போன வருஷம் சிறப்பு சிறப்பு பரிசு வாங்கிச்சு, சிறப்பு பரிசு வாங்கிச்சு.
அண்ணா, நீங்க டாடா
மாடு அவருக்கு. ஆனா டாட்டாசி வெளியா இருக்க.
டாடா கொஞ்சம் முன்னாடி வந்து
என்ன பட்டி வச்சிருக்க? அரையா அரையா டாட்டாசி வெளியாக்கியா முதல்ல. மாடை வந்துட்டு டாட்டாசி வெளியாக்கியா. மாடு வருது, அப்படியே வருது. காலை பின்னாடி வருது. மாடு சீக்கிரம் வாயா. கோகுல் கோகுல்
கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள்
மார்ச் விட்டுட்டாயடா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். மாடு குத்துங்க, மாடு டாட்டாசி குத்துது.
கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள்
கொடுத்தாச்சா வெளியாக்கு.
ட்ரிபிள் காமு காலை கொஞ்சம் கயிறு பாருங்க.
கொடுத்தாச்சா வெளியாக்கி இருக்க. வெள்ளம்பட்டி வெட்டி கட்டி போயிடுச்சா? சிறப்பா போயிடுச்சா? சிறப்பா போயிடுச்சா? ஆ கல்லம்பட்டி சின்ன தம்பி மாடு, கல்லம்பட்டி சின்ன தம்பி மாடு.
அங்க வா, ரெண்டுருச்சு.
ஏய் பாத்து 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 பொறுமையா. கல்லம்பட்டி சின்ன தம்பி மாடு விளையாண்டுகிட்டு இருக்கு.
மருது வருதுயா?
காட்டாடி வட்டியா? காட்டாடி வட்டி அன்பரசு மாடு. காட்டாடி வட்டி அன்பரசு ஐயனார் மாடு அமைக்கப்படுது. ஸ்ரீரங்கி வராப்ல, ஸ்ரீரங்கி வந்தாப்ல, போயிட்டாப்ல.
அண்ணன் லேத்துல போயிடுச்சுடா.
கொஞ்சம் பின்னாடி போவாங்க, முன்னாடி எங்க வந்திருக்க?
திருமலை வடகருப்பு கோயிலுக்கு வந்துச்சா? திருமலை
கிராமத்தின் சார்பாக நாம பற்றி ஏமக்கருப்பு கோயில் வடவன்பட்டி கிராமத்தினுடைய ஸ்ரீ முனிநாதர் ஆலய mansuviratu திருவிழா மிக சீரும் சிறப்புமாக
ஒரு இந்த டிவிசி.
அவங்க யார்கிட்ட பைக்கு சாவி வடாம்பட்டி கிராமத்துல இருக்கு. கிராமத்து கிராமத்துல வடாம்பட்டி அந்த பக்கம் போங்க, சண்டை போடுறாங்க. எழுத்து விடுங்க, புடிச்சு எழுத்து விடுங்க, பேசவே கூடாது. சேஃபா மாடை பார்த்துட்டு போங்க. எங்களுடைய வடவன்பட்டி முக்கியம். நீங்க மகளிர் எல்லாமே இருந்த இடத்துல அப்படியே இருந்து மாடு மஞ்சள் முடிஞ்ச பின்னாடி மெதுவா போங்க. மஞ்சள் முடிஞ்சு இருந்தாலும் மாடு நிறைய வந்துகிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. மகளிர் இருந்த இடத்துல அப்படியே இருங்க, யாரும் கலைய வேணாம். சிறப்பா நீங்க தான் கொஞ்சம் கவனமா இருந்து.
எங்கே வாரு இவன் பண்ற நியாயத்தை அந்த மாட்டை.
மாடு அவுத்துருக்காப்ல பாரு,
எல்லாம் ஓடிட்டே இருக்கு.
மாடு அவுக்குறாரு, கரெக்டா இருப்பா. கயிறோட விட்டுரு.
ஏன்னா மாடு குத்தம் இல்லை, எல்லாம் பயந்து ஏறுறாங்களே. விழுந்துச்சா மாடு நினைக்கிறேன், பெருமாடு இல்லையே, இது இல்லையே. ஒரு மாடு விளையாடடா. குத்
ஐம்பத்தொன்பது எட்டு பதினாலு அறுபத்தி மூணு வெளியேறு. வண்டி எடுக்க வண்டி நம்பரை போட்டு அப்படியே கேச போட்டு விட்டுருவேன், பாத்துக்க.
ஏ தொழுகிற வேணும் அந்த மாடு.
ஹலோ, எங்கடா? ஆ, பட் தொழுவுக்கு முன்னாடியே தான் நிற்கிறேன். டாடா ஏசியில்
இந்த வண்டி யாருப்பா? கேஎஸ்ஆர் வண்டி பதினேழு எண்பது.
முன்னாடி.